Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா வருகின்ற ஜனவரி மாத பலன். தொடர்ச்சியாக அம்மனோட அம்மன் அருள் டிவியில எல்லா கிரக பேச்சியுமே நம்முடைய சேனல்ல கொடுத்துக்கிட்டே இருக்கும். நம்முடைய Amman Arul TV குறைந்த நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்ச பிறகு நம்முடைய ஆன்மீக சிந்தனையாளர்கள் அனைவருமே நிறைய நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய நம்முடைய ஜோதிடத்துக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க அம்மன் அருள் டிவியில. அது மட்டும் இல்லாம எல்லா கிரக பேச்சுக்குமே ஃபுல் சப்போர்ட், நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க அம்மன் அருள் டிவிக்கு. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலத்துலதான் என்னுடைய வீடியோ கொடுப்பேன். நம்முடைய இறை சிந்தனை உங்களுக்கு நல்லபடியாக இறைவன் மூலமாக நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய முழுமையான ஆசை. நம்முடைய பொது பலனே உங்களுக்கு துல்லியமா இருக்குன்னு சொல்லி நிறைய பேருக்கு நிறைய பேர் எனக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கீங்க. இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகம், ஜாதகத்துல என்ன தசா புத்தி நடக்குன்னு பார்த்துக்கிட்டு இதை கம்பேர் பண்ணி பலன் எடுங்க, துல்லியமா வரும். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடலுங்க. அப்ப விதி ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட். நம்முடைய பேஸ் மட்டும் ஸ்ட்ராங்கா இருக்கணும். அது மேல பில்டிங் கட்டலாமா கட்டலாம் விதி ஜாதகத்தை பார்த்து தான் சொல்ல முடியும். அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன், ஒரு பொதுவான பலனை பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்க பிறப்பு ஜாதகம் கம்பேர் பண்ணி எல்லா வீடியோ கொடுப்பேன். இப்ப இந்த வரக்கூடிய இந்த ஜனவரி மாதத்துல வரக்கூடிய விசேஷ காலங்கள் என்ன எடுத்தனே பாருங்க. இந்த தை மாசம் கரெக்டாக பாருங்க, தை மாசத்துல தான் வரும். பொதுவாக ஜனவரி மாசத்துல மூணு வளர்பிறை மார்த்தம் முகூர்த்தம் வருது ஜனவரி மாசத்துல. ஜனவரி மாசம் பதினோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை முகூர்த்தம், சூப்பரான ஒரு முகூர்த்தம், சுப காரியத்துக்கு ரொம்ப உகந்தமான ஒரு முகூர்த்தத்துல வருது இந்த காலகட்டம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் தேதி திங்கட்கிழமை ஜனவரி மாசம் பதினெட்டாம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் உங்களுக்கு வருது அமைப்பு பிரகாரம். அடுத்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதி புதன்கிழமையில ஒரு முகூர்த்தம் வருது. ஜனவரி மாசம் இருபத்தி நாலாம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது. இதுதான் இந்த மாசத்தினுடைய சுப முகூர்த்தங்கள். இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷ காலங்கள் எடுத்தவனே கெட்டதை தள்ளுங்க, நல்லதை உள்ள கொண்டாங்க. போகி பண்டிகை தமிழனுடைய திருநாள் சொல்லுவாங்க அந்த போகி பண்டிகையை. ஒவ்வொரு தமிழனுக்கும் இது உகந்தமான ஒரு பண்டிகை போகி பண்டிகை சொல்றாங்க. அதாவது கரெக்டாக ஜனவரி மாசம் பதினாலாம் தேதி போகி பண்டிகை வருது. எல்லாருமே தமிழ் பிறந்த அனைவருமே இந்த போகி பண்டிகை சிறப்பாக கொண்டாடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாம் தேதி தை பொங்கல்.
ஒவ்வொரு தமிழனும் கொண்டாடக்கூடிய பொங்கல் பண்டிகை வருது இந்த காலகட்டத்துல. ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமாக எல்லா நாட்டிலையும் எல்லா கண்ட்ரிலையும் பாருங்க தைப்பொங்கலுக்கு விசேஷமாக கொண்டு வாங்க. ஒவ்வொரு தமிழனா பிறந்த அனைவருக்குமே தைப்பொங்கல்ங்கிறது சிறப்பான ஒரு பண்டிகை. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த பொங்கல் வந்து இந்த பொதுவாக இந்த உழவர் பொங்கல் சொல்லுவாங்க, அது மாட்டு பொங்கல் சொல்லுவாங்க இந்த பொங்கலை. இது நம்முடைய உயிர் ஜன கால்நடை சம்பந்தப்பட்ட பொங்கல். எல்லாருமே பாருங்க விசே வீட்டுல குடும்பத்துல எல்லாமே விசேஷமா நடக்கும் இந்த பொங்கல் பண்டிகை. கிராமத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப விசேஷமா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா உழவர் திருநாள், அந்த மாட்டு பொங்கல் தான் உழவர் திருநாள்ங்கிறாங்க. ஒவ்வொரு உழவர் திருநாளுக்கும் ரொம்ப கிராண்டா இருக்கும். விவசாயி அனைவருக்குமே இந்த பண்டிகையை ரொம்ப கொண்டாடக்கூடிய பண்டிகை இந்த மஞ்சு விரட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது பதினேழாம் தேதி எல்லா இதுலையும் பாருங்க மஞ்சு விரட்டு ஜல்லிக்கட்டுனாவே பேர் போனது நம்முடைய தமிழ்நாடு தான். அந்த பண்டிகையும் பாருங்க இந்த ஜனவரி மாசத்துல வருது. இது எல்லாமே சிறப்பான ஒரு பண்டிகையா வருது. அடுத்து நம்முடைய தமிழ் கடவுளான முதல் கடவுளான முருகபெருமானுக்கு தைப்பூசம் பண்டிகை எல்லா கோவில் முருகனுடைய டெம்பிள்ல விசேஷமா நடக்கும். இதான் இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷ காலங்கள். இது எல்லாமே தை பிறந்தா வழி பிறக்க போகுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அனைத்தும் தமிழ் தமிழுடைய மக்களுக்கு நல்ல வாழ்வு கிடைக்க போகுதுன்னு இந்த ஜனவரி மாசம் சிறப்பாக இருக்குது. அனைவருமே இந்த பண்டிகையை ரொம்ப கவனமாக கொண்டாடுங்க. இப்ப நம்ம ஜனவரி மாசத்துக்குள்ள பலனுக்குள்ள போவோம். இதுல பன்னெண்டு ராசிக்கும் நட்சத்திர பலன் கொடுக்குறேன். ஒவ்வொரு நட்சத்திரம் ஒவ்வொரு விதமான பலன் கொடுப்போம். இப்ப வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேஷ ராசி. மேஷத்துல பிறந்துட்டா இதுக்கு அதிபதி யாரு? செவ்வாய் பகவான், அதாவது முருகபெருமான். செவ்வாயுடைய அதிபதி யாரு? முருகபெருமான். இப்ப இதுலயுமே வெற்றியை நோக்கி பயணிக்கக்கூடிய நபர்கள் யாருங்க? மேசராசிக்காரங்க தான். இவங்க ஜெயிக்க பிறந்தவங்க அப்படின்னு பேர் வாங்கக்கூடிய நபர்கள் மேசராசி என்பர்கள். எவ்வளவு வாழ்க்கையில துன்பம் வந்தாலும் சரி எதையுமே அப்படியே வேகமா ஃபாஸ்டா எதிர்கொள்ற திறமை யார்கிட்ட இருக்கும்? மேஷ லக்னம் மேசராசிக்காரர். இவருடைய பேச்சு எப்படி இருக்கும்? வேகமா இருக்கும். வேகமாக இயங்கக்கூடிய ராசி மேச ராசியை சொல்றாங்க. இப்ப மேச ராசியில பிறந்தவங்க ஒரு நிர்வாக பொறுப்பு உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும் பாருங்க. தனக்குன்னு ஒரு தனி வழியில வீரமும் விவேக உள்ள குணம் யாருன்னா மேசராசி என்பவர்கள் தான். தைரிய குணம் இருக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. மேசராசியில பிறந்துட்டாவே ஒரு தைரியம், தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க. செவ்வாய்னா என்ன? எடுத்தவொடனே ஒரு ஃபாஸ்டா பண்ணக்கூடிய கிரகம் இந்த செவ்வாய் கிரகத்தை சொல்றாங்க.
யோசிக்காது. இவங்களுடைய சிந்தனை எதுவுமே யோசனை பண்ணாம ஒரு விஷயத்தை பண்ணிவிட்டு பின்னாடி யோசிப்பாங்க. இந்த ராசியுடைய குணமே இப்படிதான். ஒரு விஷயத்த எதிர்பாராம பண்ணிவிட்டு அதுல ஏன் நம்ம இப்படி போனோம் அப்படிங்கிற பல சிந்தனை உங்கள்கிட்ட மைண்ட்ல போகும் மேஷ ராசி என்பவர்களுக்கு. அது இல்லாம நீதி நேர்மையா இருப்பாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. அதாவது நீதி நேர்மைக்கு யாரை சொல்லணும்னா மேசராசி என்பவர்களை கண்டிப்பா நம்ம சொல்லலாம். நிர்வாக பொறுப்பு, ஒரு பத்து பேரை வச்சு தொழிலை வச்சு ஒரு நிர்வாக பொறுப்பு போனா மேசராசி என்பதில் நம்ம தைரியமா ஒப்படைக்கலாம். அந்த நிர்வாக பொறுப்பு திறமை இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட மேசராசி மேஷ லக்னங்களுக்கு வரக்கூடிய ஜனவரி மாத பலன். ஸோ ஜனவரி மாதம் உங்களுக்கு புது மாதம், வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வரக்கூடிய ஜனவரி முதல் மாதம் உங்களுக்கு என்ன அந்த ஒன்பது நவகிரக கோள்களுமே உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லாவே வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், உங்களுடைய சுய ஜாதகத்தை பாருங்க. சுய ஜாதகத்துல என்ன திசா புத்தி நடக்குது, இப்ப உங்களுக்கு என்ன திசைகள் புத்திகள் நடக்குது, எந்த கிரகம் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல யோகமா இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு பலன் எடுங்க, துல்லியமா வரும். அதனால எல்லா வீடியும் என்ன சொல்லுவீங்க, ஒரு பொது பலனா கொண்டு போங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி தான். லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடலை சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்போ நமக்கு என்ன மெயினா பிறப்பு ஜாதகம் மெயினான ஒரு விஷயம். இதுல மேசராசி என்பது பாருங்க, நம்முடைய சேனலுக்கு பாருங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க. அது இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகம் கொடுத்துருக்காங்க. மேசராசி என்பர்கள் அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்முடைய ஆன்மீக பயணம் குறைந்த நாள் தான் பயணிச்சு நம்ம நிறைய ஆன்மீக பயணத்துல போய்கிட்டே இருக்கிறோம். எல்லா மாத பலனும் தொடர்ச்சியா பார்ப்போம்னு சொல்லி எனக்கு நிறைய பேர் வாழ்த்துக்கள் சொன்னாங்க. அனைவருக்குமே ஒரு மனமார்ந்த நன்றி. இப்ப வரக்கூடிய முதல் மாதம் இந்த மேசராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்ப்போம். அதுக்குரிய கிரகங்கள் எங்கே எங்கே சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். உங்க ராசிலேயே பார்த்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து ஆறாம் பாவத்துல பார்த்தோம்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். அதாவது கன்னிகா ராசியில ஏழாம் ஆறாம் பாவத்துல எட்டாம் பாவத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து ஒன்பதாம் பாவத்துல பார்த்தோம்னா சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான் ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க. சனி பகவான் பதினோராம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல ரெண்டு கிரக பெயர்ச்சி வருது. கரெக்டா ஜனவரி மாசம் மாசம் பதினஞ்சாவது தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் வந்து ஒன்பதாம் இடத்துல உள்ள சூரிய பகவான் பத்தாம் பாவத்துல போய் திக்பலமாகிறார் உங்களுக்கு. அதாவது மகர ராசிக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் கரெக்டா ஜனவரி மாசம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் தனுசு ராசி ஒன்பதாம் பாவத்துக்கு இணைகிறார். இந்த ரெண்டு கிரக பெயர்ச்சி மட்டும் தான் இந்த மாதத்துல.
பொதுவாக சுக்கிர பகவான் பாருங்க, எல்லா கிரகமுமே உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல போய் மொத்தமா இணையுது. ஒன்பதாம் பாவத்துல இணையுது. பொதுவாக இந்த ஒன்பதாம் பாவத்தை என்ன சொல்லுவாங்க, திரிகோணஸ்தானம்னு சொல்லுவாங்க நம்முடைய அமைப்புல. திரிகோணத்துல எந்த கிரகம் நல்லா இருந்தாலுமே அது நல்லதை மட்டும் தான் பண்ணும், கெட்டதை பண்ணாதுன்னு ஒரு விதி விலக்கு உண்டு. அது மட்டும் இல்லாம இதுல என்ன ஒரு ஸ்பெஷலா இருக்குன்னா, குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகத்திலே நின்றுகிட்டே இருக்கிறாங்க பாருங்க. இவருடைய வீட்டுல குரு பகவான் இருக்கார், அவர் வீட்டுல செவ்வாய் பகவான் இருக்கார். அப்ப மேச ராசியை பொறுத்தவரையும் நிறைய நல்ல பலன், சுப விஷயங்கள், சுப காரியங்கள் நடக்க போகுது. இததான் சொல்ல கொண்டாந்து காட்டுறாரு. நீ இதுக்கு முன்னாடி எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க, நீங்க அந்த கஷ்டத்துக்கெல்லாம் நிறைய நல்ல பலனை கொடுக்க போறேன்னு சொல்லி செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஸ்ட்ராங்கா எழுதி கொடுக்குறாரு. செவ்வாய் பகவான் நல்ல ஒரு பலமா இருக்கிறார். ஏன்னா அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் பாருங்க, அதாவது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரம் மட்டும் கொஞ்சம் சரியா இருக்காது. பூராடத்துல இறங்கிட்டாருன்னா சூப்பரான யோகத்தை கொடுத்துருவாரு உங்களுக்கு. மேசராசியை பொறுத்தவரையும் வாழ்க்கையில எவ்வளவு எவ்வளவு நீங்க துன்பம் பார்த்தீங்களோ அந்த துன்பத்தெல்லாம் இப்ப இன்பமா மாத்தக்கூடிய நேரம் இந்த நேரம், இந்த ஜனவரி மாசம் முதல் மாதமே. ஏன்னா முதல் மாசத்துலயே உங்க கிரகம் ஒன்பதாம் இடத்துல பாக்கியத்துல உபயோகிக்கிறீங்க. ஒன்பதாம் பாவம் நம்முடைய பாக்கிய ஸ்தானங்கள், நமக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பு மரியாதை சொல்லுவாங்க பாக்கியத்தை, ப்ரமோஷனை சொல்லுவாங்க பாக்கியத்தை, ஒரு தலைமை பொறுப்பை சொல்லுவாங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதையோடு நீங்க வாழக்கூடிய நேரம் சூப்பரான நேரமா அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த ராகு பிளஸ் குரு இணைஞ்சு உங்களை என்னென்ன ஒரு ஏமாற்றம் வாழ்க்கையில பார்க்கணுமோ எல்லா ஏமாற்றத்தையும் பார்க்க வச்சார். அது இல்லாம நிறைய செலவுகளை நிறைய கொடுத்தாருங்க, நிறைய செலவுகளை கொடுத்தாரு. வாழ்க்கையில எவ்வளவு ஒரு துன்பங்கள் வரணுமோ எல்லா துன்பத்தையும் கொடுத்தாருன்னு நம்ம சொல்லலாம். யாருக்கெல்லாம் ஜாதகத்துல ராகு மட்டும் சரியா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்க ஜாதகத்துல எடுத்து பாருங்க. இந்த ராகு ஒன்றரை வருஷம் உங்களை என்ன பாடுபடுத்திருக்க மட்டும் கேட்டு பாருங்க. அக்டோபர் முப்பதுக்கு அப்புறம் அவர் விலகினாரு, குருவும் வந்துட்டாரு. குரு ஒரு வருஷமா வந்து இன்னும் சரியான ஒரு பலனை உங்களுக்கு கொடுக்க முடியல, ஒரு நல்ல பலனை கொடுக்க முடியல. அவர் என்ன, அவர் நல்லவருங்க, இருக்கிறதுலே குரு பகவான் ஒன்பதாம் எட்டு அதிபதி உங்க லக்னத்தை உங்க ராசியிலே உட்காந்துருக்காரு. அப்ப நிறைய பேருக்கு நல்ல விஷயத்த செய்ய முடியல, அவரால் ஒரு அனுகூலமா அமைய மாட்டுது, எல்லாமே தடையாகுது உங்களுக்கு. வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், இல்ல கணவன் மனைவியா இருக்கட்டும், எல்லாமே ஒரு சரியான ஒரு நீங்க போட்ட பிளான் ஒண்ணு, நடக்கிற விஷயம் ஒண்ணு, அப்படியே நடந்துகிட்டே இருக்கு. மேஷ ராசி மேஷ லக்னக்காரர்கள் ஒரு ஜாதகத்துல ஒரு சில பேருக்கு தான் விதி ஜாதகத்துல திசாபுத்தி நல்லா இல்லாட்டிதான் இந்த பிரச்சனை இருக்கும். எல்லாத்துக்குமே பாதிக்கும்னு சொல்லி இருக்கக்கூடாது. ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல இல்லைன்னா நான் சொன்ன விஷயத்துல ஒரு சில மாற்றங்கள், ஒரு தடைகள், தாமதங்கள், இது எல்லாமே கொண்டாந்து வைக்கிறார். இனிமே ஏன் உங்களுக்கு நல்லா இருக்குன்னா, இந்த காலகட்டத்தை பார்த்தீங்கன்னா ஒரு செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்துல பாக்கியத்துல போய் வர்றதுனால நிறைய நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்க போகுதுன்னு நான் சொல்றேன். இந்த பரிவர்த்தனை யோகமே உங்க வாழ்க்கையை மாத்தி விடும். இவர் வீட்டுல அவரும் அவர் வீட்டுல இவரும் இருப்பதே மிக சிறப்பான ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு.
ஏன்னா குரு இப்ப வக்ர நிவர்த்தியாகி உங்க ராசியில இருப்பதா இனிமே தான் ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் தான் உங்க வாழ்க்கையே மாறுது. குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி பலமா இருக்கிறார். அப்ப நிறைய பேர் இந்த வெளிநாடு பயணங்கள் முயற்சி பண்றவங்க அனைவருக்குமே வெளிநாடு பயணங்கள் நல்ல ஒரு செய்தி வரப்போகுதுன்னு எடுத்துக்கோங்க. நல்லது ஒரு செய்தி வீடை தேடி வரப்போகுது. எடுத்த முதல் பலனை என்ன சொல்லுவேன்னா வெளிநாடு வெளியூர் பயணங்கள், சிறு பயணங்கள், இது எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒன்பதாம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதி அங்கே இருக்கார். உங்களுடைய விரையாதிபதியான குரு பகவான் அவர் தான். அப்ப வெளிநாடு வெளியூரை அந்த பரிவர்த்தனை யோகம் மூலமாக நிறைய பேருக்கு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்க போறார். இந்த டிராவல்ஸ் வச்சு நடத்துறாங்க பாருங்க, பொதுவாக டிராவல் வச்சு நடத்துறவங்க பயணங்கள் மூலமாக வருமானம் தீட்டக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே இந்த ஜனவரி மாசம் அற்புதமான ஒரு மாதம். ஒரு அற்புதமான ஒரு இன்கம் வருமானத்தை பயங்கரமா கொடுக்க போறார். இது ரெண்டாவது விஷயம். ஏன் ஒன்பதாம் இடங்கிறது பயணம், சிறு சிறு பயணங்கள். அப்ப நிறைய பேர் இந்த கட்டிடத்துறையில வேலை பார்க்குறவங்க, யூனிஃபார்ம் போட்டு டிரைவர், மெயினாக டிரைவர், மேசராசி எடுத்துக்கிட்டாவே நிறைய பேர் காக்கி யூனிஃபார்ம் போடணும். ஏதோ ஒரு யூனிஃபார்ம் போட்டு அவர் வேலை பார்க்கணும். ஒரு ஒரு பொருளை கையில ஆயுதத்தை வச்சு அவர் வேலை வாங்கணுங்கிற அமைப்பு உண்டு. அப்ப அந்த கட்டிடத்துறை, போலீஸ் துறை, இந்த துறைனா பாருங்க நல்ல ஒரு எதிர்பாராத ஒரு முன்னேற்றத்துக்கு கொண்டு போய் வச்சிருவார். இது கண்டிப்பா நடக்கும். மருத்துவத்துறைனா பட்டையை கிளப்புவாங்க. மண் சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்க அனைவருக்கும் பாருங்க ஜனவரி மாசம் சூப்பரா இருக்கும் பாருங்க. ரியல் எஸ்டேட் மண்ணை வச்சு வியாபாரம் பண்றவங்க எல்லாமே சூப்பரா இருக்கும். கட்டிட சம்பந்த துறையில உள்ளவங்க சூப்பரா இருக்கும். கொத்தனார் வேலை பார்க்கறது, அது மட்டும் இல்லாம போலீஸ் துறை, இதெல்லாம் பாருங்க நிறைய பேருக்கு போலீஸ் வேலை கிடைக்கும்னு சொல்லலாம். அப்ப நிறைய பேர் யூனிஃபார்ம் போட்ட அனைவருக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. தொழில் ரீதியா சொல்றேன், உங்களுக்கு தொழிலே ஒரு முடக்கத்துல இருந்தாலும் இப்ப தொழில் கொஞ்சம் எதிர்பாராத ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். நான் தொழில் ரீதியா சொல்றேன், நல்ல ஒரு சாதிக்கக்கூடிய நேரம் இந்த நேரம் வந்துடும். தொழில்ல எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது உங்களுக்கு. ஏன் தொழில நான் இது மட்டும் தொழிலை மட்டும் அழுத்தி சொல்றீங்க நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுதுன்னா, சனி பகவான் வக்ர நிவர்த்தியாகி அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் பாருங்க, அதாவது அவிட்ட நட்சத்திரம், செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்துல நிற்கிறார். உங்களுடைய ராசி அதிபதி சாரத்துல நிற்கிறார். உங்க ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்துல பாக்கியத்துல உட்காந்துட்டாரு. அப்போ உங்களுக்கு இப்ப என்ன என்ன வரும் மைண்ட்ல சொல்லுங்க? பிசினஸ் பண்ணலாமா, நம்ம எதாச்சும் ஒரு காசு பணத்தை போட்டு நம்ம ஒரு இன்கம் வருமானம் தீட்டலாமா அப்படிங்கிற எண்ணத்தை தான் நிறைய உண்டு பண்ணிடுவார். இது ஒரு மாசமா உங்க மைண்ட் சிந்தனை போகும். இதுல போனா வருமானம் நல்லா இருக்குமா, அந்த தொழில் பண்ண நல்லா இருக்குமா, இல்லை தொழிலை நம்ம மாத்தலாமா அப்படிங்கிற சிந்தனை நிறைய பேர் கொண்டாந்து கொடுப்பாரு. அப்ப இது எல்லாமே சக்சஸ் பண்ணி கொடுக்கிற நேரம் தான் இந்த நேரம்.
இதை விட ஏன் தொழிலுக்கு இன்னும் உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நான் சொல்றேன்னா, இதுல முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு பாருங்க. நம்ம ஜாதகத்துல எங்க இருந்தாலும் சரி, சூரிய பகவான் யாருக்கெல்லாம் பத்தாம் பாவத்தை திக்பலமா இருக்காரோ அவர் தொழில் சூப்பரா பண்ணலாம். இதான் அமைப்பு. இந்த ஐந்தாம் வீட்டு சூரிய பகவான் ஜனவரி மாசம் கரெக்டா பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக மகர ராசிக்கு வந்துடுறாருங்க. மகர ராசியில வந்து பத்தாம் இடத்துல திக்பலமா ஆகுறாரு. அப்ப தொழில பண்றவங்க இவங்க தான் கிங்கா இருப்பாங்க. அப்ப தொழில ஆரம்பிக்கிறவங்க கரெக்டா ஜனவரி மாசம் பதினஞ்சுக்கு அப்புறம் நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா எல்லாமே லாபமா இருக்கும் பாருங்க. புதுசான தொழில் பிசினஸ்க்கு ஆரம்பிக்கிறவங்களுக்கு நான் பிளான் சொல்றேன், இதை கண்டிப்பா இதை பயன்படுத்தி பாருங்க, உங்களுக்கு வெற்றி கிடைச்சிடும். இந்த நேரத்துல கரெக்டா பிளான் பண்ணி நீங்க பண்ணணும். கரெக்டா ஜனவரி பதினஞ்சுக்கு அப்புறம் ஸ்டெப் எடுக்கணும். தொழில் சூப்பராக கொண்டு போயிடுவார். இதை நீங்க பண்ணி பாருங்க. இந்த நேரத்துல இதை ஆரம்பிச்சு பாருங்க, உங்க வாழ்க்கையே மாறும் பாருங்க. தொழில் ஜனவரி பதினஞ்சுக்கு அப்புறம் சூப்பரா இருக்கும். வேலையில நிறைய பேருக்கு சொல்றேன், புதன் கொஞ்சம் வக்ரமா இருந்தாரு. வேலையில கொடுத்த வேலையை பறிக்கிறதுன்னு ஒரு விஷயம் நடந்திருக்குமே உங்களுக்கு. வேலை உத்தியோகமா தடைகள் இருந்துச்சா, டாக்குமெண்ட் எதுக்காச்சும் ஒரு வேலைக்கு அப்ளிகேஷன் கொடுத்து வச்சிருப்பீங்க, இன்னும் ரிசல்ட்டே வரலன்னு சொல்லி எதிர்பார்க்குற அனைவருக்கும் நான் சொல்றேன், ரிசல்ட் சூப்பரா வரும். இப்போ நீ எதிர்பார்த்த வேலையை விட இப்போ போ போ போறீங்க பாருங்க வேலையை, அது பயங்கரமா இருக்கும் நீங்க போகக்கூடிய வேலை. அப்ப வேலை உத்தியோகத்துல எதிர்பாராத ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுதுன்னு காட்டுது. அப்ப வேலை உத்தியோகம் தடை இல்லை. மேற்கொண்டு ப்ரொமோஷனுக்கு வெயிட் பண்ற அனைவருக்குமே, நான் ஒரே கம்பெனில இருந்திருக்கேன், நான் ப்ரொமோஷனே இருக்கல, ஒரு பதினஞ்சு வருஷமா ஒரே கம்பெனில இருக்கேன், எந்த ஒரு ஒரு மாற்றமும் இல்லைன்னு சொல்ற அனைவருக்கும் சொல்றேன், ப்ரொமோஷன் கிடைக்கும். ஜாதகத்துல உங்களுக்கு திசா புத்தி மட்டும் நல்லது ஒரு திசா புத்தி நடந்துச்சுன்னா இப்ப ப்ரொமோஷன் கண்டிப்பா கிடைச்சிரும். மாணவ மாணவிகள் நான் சொல்றேன், ஜனவரி மாசத்துல படிக்கக்கூடிய விஷயம் எல்லாமே, கல்வித்துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். ஏன்? உங்களுடைய ராசி அதிபதி குருவுடைய வீட்டுல இருந்தாவே கல்வி இங்க வளரணும். அப்போ மாணவ மாணவிக்கு அறிவுத்திறன் கூடணும். அப்போ படிப்பு கல்வி பயங்கரமா கொண்டு போயிடுவாரு. அரசாங்க எக்ஸாம் எழுதி எழுதி ஓஞ்சு போன அனைவருக்கும் நான் சொல்றேன், மறுபடியும் எக்ஸாம் பேடை எடுங்க, கண்டிப்பா எக்ஸாம் எழுதுங்க, உங்களுக்கு ரிசல்ட் உண்டு. ஏன்னா சூரியனே உங்களுக்கு பத்தாம் பாவத்துல திக்பலமாகிறாரு. அப்ப அரசாங்க சம்பளம் நீங்க வாங்கணுங்கிறது விதி. உங்க ஜாதகத்துல சூரியன் அரசாங்க கிரகத்தோட யாருக்கு இருந்தாலும் சரி, இப்ப கரெக்டா பார்த்துட்டு நீங்க கரெக்டா இறங்குங்க, உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைச்சிரும். ஜாதகத்துல லக்னாதிபதியோட சூரியன் தொடர்பு இருக்கணும். சும்மா யாருக்கும் அரசாங்க வேலை கிடைக்காது. ஜாதகத்துல அரசாங்கம் ஒரு தலைமை பொறுப்பே போகணும்னா அந்த கிரகம் சூரியன் நல்லா இருக்கணும். நீங்க ஒரு பொறுப்புக்கு போறீங்கன்னா சூரியன் நல்லா இருந்தா பண்ண முடியும். அப்ப அரசாங்கம் அரசியல் யாருக்கெல்லாம் லக்னாதியோட சூரியன் இருக்காரோ முயற்சி பண்ணுங்க, வெற்றி. அரசியல் சூப்பரா இருக்கும், பட்டைய கலப்பலாம் அரசியல்வாதிக்குனா. மேசராசியில பிறந்தவங்களுக்கு சல்யூட் அடிக்கணும் இப்ப இந்த நேரம். அரசியல்வாதிக்கு ஒரு மதிப்பு மரியாதைக்கு போக போறாங்க, நல்ல ஒரு வெற்றி பாதைக்கு போக போறாங்க.
திசா புத்தி மட்டும் நல்லா இருக்கட்டும். இப்ப மேசராசிக்கு சூப்பரா இருக்கும் ஜனவரி மாசம். அதே மாதிரி பாருங்க, வீடு, வண்டி, வாகனம் புதுசா மாத்தணும் பண்ணா ஜனவரி மாசம் கரெக்டா பதினஞ்சுக்கு அப்புறம் கரெக்டா மாத்த ஆரம்பிச்சிருங்க. வீடு கட்டணுமா, இடம் வாங்கணுமா, பூமி வாங்கணுமா, இந்த பிளானை கரெக்டா அப்ப பண்ணி போங்க, உங்களுக்கு கிளிக் ஆகும், சூப்பரா அமைஞ்சிரும். ஏன்னா செவ்வாய் பகவானே பாரு, ஸ்ட்ரெயிட்டா போயிட்டு பாருங்க, மூல நட்சத்திரம், அடுத்து பார்த்தீங்கன்னா பூரா நட்சத்திரம், சுக்கிரோட சாரத்தை போயிட்டா நீங்க இடம் வாங்கி வீடு கட்டணும். அப்ப அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திரா நட்சத்திரம், அப்ப பூமி உங்க குழந்தைகளாண்டி ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் பண்ண போறீங்க காட்டுது. அப்ப பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள பிரச்சனை சரியாகும். அப்ப இடம் சம்பந்தமா வீடு சம்பந்தமா நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாருங்க. எல்லாமே அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. மருத்துவ செலவுகள், உடல் ரீதியா தாக்கங்கள் இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த தாக்கங்கள் குறையும், நிறைய இருக்கு. மருத்துவ செலவு குறைஞ்சு நல்ல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. தாய் தந்தையுடைய உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் இனிமே மேம்படும், நல்லா இருக்கும். இது எல்லாமே மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. தொழில பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் நிறைய பேர் கிடைச்சிரும். ஒரு தலைமை பொறுப்பு உங்களை தேடி வருது, இதை பயன்படுத்திக்கணும். யாரெல்லாம் போலீஸு, இராணுவத்துறை இது எல்லாமே சூப்பரா இருக்கும். கட்டிடத்துறை நல்லா இருக்கும். மண் சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர் பிசினஸ் பயங்கரமா இருக்கும் உங்களுக்கு. அரசாங்க தொடர்பு நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். அதே மாதிரி பாருங்க, எதிர்பார்த்த தன லாபங்கள் பணத்தை கொடுத்து அந்த பணம் இப்ப கிடைக்கும் பாருங்க. பணத்தை ஒரு நண்பர் கொடுத்துருப்பீங்க, அந்த பணம் கிடைச்சிருக்காது. ஆனா இப்ப உங்களுக்கு கையில கிடைக்கிறப்ப கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவார். உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக நிறைய நல்ல விஷயம் நடக்கும். ஏன்னு சொல்லுங்க, நண்பர்களை பாருங்க, கரெக்டாக ஜனவரி பதினெட்டுக்கு அப்புறம் போய் அவரும் செவ்வாய் பகவான் போய் இணைகிறாரு. அப்ப நண்பர்கள், கூட்டு தொழில், வருமானம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எதிர்பார்த்த தனலாபம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிடும். மருத்துவ செலவு இல்லை. அப்ப இனிமே எல்லாமே ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் பண்றவங்க தைரியமா பண்ணுங்க, முதலீடு பண்ணுங்க, உங்களுக்கு நல்ல லாபம் இனிமே உண்டு. இனிமே வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே. இப்ப நம்ம நட்சத்திர பலன் கொடுப்போம். அவருடைய முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நிறைய பிடிவாத குணம் நிறைய இருக்கும், வேற ஒண்ணுமே கிடையாது. ஒரு விஷயத்தை நினைச்சிட்டாங்கன்னா அது பிடிவாத குணமா அந்த விஷயத்தை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை இவங்கள்ட்ட நிறைய உண்டு. இதுலையுமே தன்மானத்தை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க பாருங்க. இவங்க வாழ்க்கையில ஏமாற்றத்தை தான் வாழ்க்கையில நிறைய விஷயத்தை பார்த்துக்கிட்டே வருவாங்க. இதுலையுமே ஒரு சகிப்புத்தன்மை இருக்கும். எது இருந்தாலும் போனா போகுது அப்படின்னு சொல்லி விட்டு வந்துடுவார். ரொம்ப அதை ஸ்போர்ட்ஸ் பண்ண மாட்டார். ஆனா இதுலையுமே தனிமையை ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பார். இவங்களுக்கு பாருங்க, உங்களுடைய நட்சத்திர அதிபதி ஆறாம் இடத்துல போயிட்டு இருக்காருங்க. உத்தியோகத்துல ஏதாச்சும் உயர் பதவி கிடைக்கணுங்க, தான் அமைப்பு. உத்தியோகத்துல ஒரு உயர் பதவி கிடைக்கணும். அதே மாதிரி எதிரி பகை பிரச்சனை எதுவுமே இருக்காது உங்களுக்கு. கடன் பிரச்சனை இருக்காது. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் உண்டு. இப்ப படிக்கக்கூடிய மாணவ வாழ்க்கை நல்லா இருக்கும். தொழில் ரீதியா நல்ல ஒரு மாற்றத்தை உண்டு கண்டிப்பாக. தொழில் நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. அதே மாதிரி பாருங்க, மருத்துவத்துறையில் உள்ள அனைவருக்குமே சூப்பரா இருக்கும். மருத்துவர், டெய்லர், ஆன்மீகம் இது ரெண்டுமே மூணு சூப்பர் டாப்ல கொண்டு போவார் இந்த நேரத்துல. அறிவுத்திறன் பயங்கரமா இருக்கும். இயற்கையான ஞான அறிவு உங்களுக்கு மட்டும் அதிகமா இருக்கும். உங்களுக்கு ஞாபக சக்தி நிறைய இருக்கும். நெருப்பு மாதிரி உங்களுடைய குணங்கள் இருக்கும். எல்லாமே வெற்றியா அமைச்சு கொடுக்குறாரு அஸ்வின்ல பிறந்தவங்க. அடுத்து பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நிறைய ஆசை இருக்கும் மனசுக்குள்ள.
நிறைய மனசு குடும்பத்துல குடும்பம் ஃபேமிலி இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். கணவன் மனைவியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணமும் இருக்கும். நிறைய பேர் தன்னுடைய கணவர் மனைவி மேல நிறைய அன்பு செலுத்தக்கூடிய நபராக அவங்க இருப்பாங்க. நிறைய கலை இசையை ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. எந்த வேலை பார்த்தாலும் அது உங்க உங்களுக்கு ஒழுங்கா பார்க்கணும், அதெல்லாம் அந்த வேலையை நீங்க திருப்பி பார்ப்பீங்க. அந்த குணம் அப்படியே இருக்கும். ஒரு நாகரிகமாக வாழக்கூடிய நபராக இருப்பீங்க. எங்கே போனாலும் நீட்டாக சென்றடிச்சுட்டு மேக்கப் பண்ணிட்டு அழகா பர்சனாலிட்டியாக போகக்கூடிய கேரக்டர் நீங்கள் தான். இதுலையுமே நீட்டாக ஒரு இடத்துக்கு போனால் ஒரு ஒரு மதிப்பு மரியாதை ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய கேரக்டர் நீங்கள் தான். எப்போதுமே உங்களுக்கு என்ன வருமானம் வருமானம் ஃபேமிலி வருமானம், உங்களுடைய குடும்பம் குடும்பம் வந்து உங்களுடைய சிந்தனை எல்லாமே இருக்கும். இனிமே பாருங்க, உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. உயர் பதவி உங்களுக்கு தேடி வரப்போகுது. உங்களுக்கு எதிர்பாராத உயர் பதவி வரப்போகுது. வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும்போது படிப்பு கல்வித்துறை சூப்பராக இருக்கும். தொழில் ரீதியாக சொல்கிறேன், நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றம் வரப்போகுது. தொழிலில் நல்ல லாபத்தை பார்க்க போறீங்க. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். உணவுத்துறை, கம்ப்யூட்டர், எழுத்துக்கணித ஃபீல்டு, ஐடிஐ ஃபீல்டு சூப்பராக கொண்டு போயிடுவார். நிறைய பேருக்கு எந்த ஒரு முயற்சி எடுத்தால் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை அமைச்சு கொடுக்க போறாரு. உடல் பிரச்சனை இல்லை. இனிமே எந்த ஒரு தடைகள் இல்லாமல் ஒரு வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய நட்சத்திரம் இப்ப பரணி நட்சத்திரம். அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க நிறைய தன்மானத்தை நிறைய பார்ப்பாங்க. இவங்களை மதிச்சாதான் மற்றவங்க இவங்க மதிப்பாங்க. அப்படி குணம் இருக்கும். இதுலையுமே நேர்மையான குணம் இருக்கும் உங்கள்கிட்ட. இவங்க தப்பு பண்ணா மாட்டிக்குவாங்க. இதுலையுமே நேர்வழியை பயன்படுத்தக்கூடிய நபராக இருப்பாங்க. உங்களுக்கு பாருங்க, நீ வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே ஒரு சூப்பரான டைமை அமைச்சு கொடுக்குறாரு. ஏதோ உங்களுக்கு உயர் பதவி கிடைக்க போகுது. ஒரு மதிப்பான ஒரு இடத்துக்கு போய் நிற்க போறீங்க. தொழில் சுயமா பண்றவங்க தைரியமா தொழில் பண்ண ஆரம்பிங்க, சூப்பரா இருக்கும். தொழில லாபம் இருக்கும். மாணவ மாணவிகள் சூப்பரா இருக்கும். எந்த ஒரு வெற்றி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றி வர வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள பிரச்சனை சரியாகும். அரசாங்கம் மூலமா நிறைய வெற்றி கிடைக்கும். I A S, I P S, real estate business பண்றவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, பண சம்பந்தமா ஈடுபாடு பண்றவங்க அனைவருக்கும் பாருங்க சூப்பரா இருக்கும் இந்த நேரம். பெருங்கொண்ட பண லாபம் எல்லாமே நிறைய பேருக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றது அதிகமாக வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய ஜனவரி மாத பலன் மேசராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.